சாதனை இளைஞர் மற்றும் ஈரோடு தமிழன்பன் விருது என்று இன்னும் பல உண்டு என்றாலும் இன்கவிதை சுவைப்பதற்கு காலம் தாழ்த்தாது கவிஞரை அழைக்கின்றேன். பொன்மான் பின் நடந்த சதி அல்லது பொன்மான் முன் நடந்த சதி விளக்க தஞ்சை இனியனே வருக. தரமான உங்கவிதை தருக.
வானச் சிவப்பழகும் கானக் குழலிசையும் மோனத் தவநிலையும் மூன்றாம் பிறையழகும் ஆன மட்டும் இன்பம் அளித்தாலும் முத்தமிழ் முன் போனதுவே அத்தனையும் பொய். கவியரங்கத்திற்கு தலைமையேற்றிருக்கிற திடீர் கூட்டணி தலைவரே, கூட்டணிக்கு தமிழகம்தான் தலைமை தாங்கும் என்று நினைத்தோம். ஆனால் டெல்லி தலைமை தாங்கட்டும் என்று ஐயா பெருமாள் சொல்லிவிட்டார். பரவாயில்லை, கவியரங்கம் சென்னையோ டெல்லியோ நமக்கு தலைமை தாங்கிக் கொண்டிருப்பது கவிச்சக்கரவர்த்தி கம்பன் தான் என்கின்ற காரணத்தால், நானும் தஞ்சாவூர்காரன் அவன் எங்க ஊர்க்காரன் என்கின்ற காரணத்தால் ஒப்பிவிட்டோம். உங்களுக்கு என் வணக்கம். மூன்றாவது ஆண்டாய் கம்பன் விழா காண்கிறது டெல்லி கம்பன் கழகம். மற்ற கம்பன் கழகங்களுக்கு இல்லாத ஒரு சிறப்பு டெல்லி கம்பன் கழகத்திற்கு உண்டு. இது பெருமாளே நடத்துகிற கம்பன் கழகம். அந்த பெருமாள் கையில் சக்கரம் ஏந்தி சுழற்றுகிற சக்கரதாரி. அந்த பெருமாள் கையில் சக்கரம் ஏந்தி சுழற்றுகிற சக்கரதாரி. இந்த பெருமாள் கால்களில் சக்கரம் கட்டிக்கொண்டு தமிழுக்காக சுற்றுகின்ற சர்க்கார் அதிகாரி. தலைநகரத்தில் தமிழ் வளர்க்கும் தாமிரபரணி ஆறு. தலைநகரத்தில் தமிழ் வளர்க்கும் தாமிரபரணி ஆறு, சப்பாத்தி சப்ஜியோடு சேர்ந்த திருநெல்வேலி சோறு. கலை இலக்கியம் காக்கின்ற ஆலமரத்தின் வேறு, இவர் கால்களால் அசைந்து வரும் நெல்லையப்பர் தேரு. கம்பனின் விசிறியே, கம்பனின் காரியதரிசியே, ஐயா பெருமாள் அவர்களுக்கு இந்த பையாவின் வணக்கம்.
தில்லி கம்பன் கழகத்தின் செயலாளர் எஸ் பி முத்துவேல் அவர்களுக்கும், தன் சொந்த கால்களையே பந்தல் கால்களாக்கி கம்பன் கழகம் காக்கிற அனைத்து உறுப்பினர்களுக்கும் என் வணக்கம். கலைமாமணி விருது வாங்கிய கையோடு கம்பன் கழக மேடை ஏறியிருக்கும் ஜெய நெல்லை ஜெயந்தா உட்பட அனைத்து கவிஞர்களுக்கும் என் வணக்கம். வருவாய் தேடி இங்கே வந்தபோதும், வருவாய் தேடி இங்கே வந்தபோதும் நாம் கருவாய் இருந்த தாய் மண்ணை, திருவாய் தந்த தமிழ் மண்ணை மறவாத தொப்புள் கொடி உறவுகளே, உங்களுக்கும் என் வணக்கம். நாட்டில் கலகம் செய்யாத ஒரே கழகம் கம்பன் கழகம். நெரிசல்களில் நம்மை நிறுத்தாமல், நெரிசல்களில் நம்மை நிறுத்தாமல் கம்பராமாயண பரிசல்களில் நம்மை அழைத்துச் சென்று காப்பி அழகுகளை காட்டுகிற கழகம். மாக்களாக நம்மை மாற்றாமல் காலமெல்லாம் மணக்கும் கற்பக பூக்களாக நம்மை மலர வைக்கும் கழகம் இது. தெய்வத்தை தேடி மனிதர்கள் செல்வார்கள் வழிபடுவதற்காக. தெய்வத்தை தேடி மனிதர்கள் செல்வார்கள் வழிபடுவதற்காக. மனிதர்களை தேடி தெய்வம் வந்தது அவர்களை வழிநடத்துவதற்காக. பள்ளி கொண்டவன் பாடம் நடத்த வந்தான். பள்ளி கொண்டவன் பாடம் நடத்த வந்தான். அவன் குணப்பாடங்களெல்லாம் நமக்கு மனப்பாடங்களாக வேண்டும். மாலானவன் மூன்று காலானவன், மாலானவன் மூன்று காலானவன், திருப்பாலானவன், வான் வண்ணத் தோலானவன், மேலானவன் கீழானவன் அனைவரையும் ஒரே தட்டில் வைத்து பார்க்கும் தராசு கோலானவன், ஒரு மதத்திற்கு மட்டுமே ஆளானவன் அல்லன். ஒரு மதத்திற்கு மட்டுமே ஆளானவன் அல்லன். அவன் ஒவ்வொரு மனிதனையும் கோத்து கட்டிய ஒற்றுமையிலும் மாலைக்கு நூலானவன். அந்த உம்பனையும் தமிழ் கம்பனையும் போற்றுகிற கம்பன் கழகங்களுக்கு என் கரம் குவிப்பு. கம்பன் போட்ட கூட்டணி கணக்குகள் என்று தலைப்பு தந்திருக்கிறார்கள். கூட்டணி கணக்குகள் இப்போதெல்லாம் டெல்லியில் தான் போடப்படுகின்றன. மந்தரை கைகேயி கூட்டணி கணக்கு அரச உரிமையிலிருந்து ராமனை கழிப்பதற்காக போட்ட கழித்தல் கணக்கு. ராமன் சுக்ரீவன் கூட்டணி கணக்கு போர் வியூகங்களை வகுப்பதற்காக போட்ட வகுத்தல் கணக்கு.
சீதை திரிசடை கூட்டணி கணக்கு, துயரம் துடைத்து நம்பிக்கையை பெருக வைத்த பெருக்கல் கணக்கு. மாரீசன் ராவணன் கூட்டணி கணக்கு, சீதையை கூட்டிக் கொண்டு போவதற்காக போட்ட கூட்டல் கணக்கு. வகுப்பு கணக்குகள் அல்ல, வாழ்க்கை கணக்குகள் இவை. வகுப்பு கணக்குகள் அல்ல, வாழ்க்கை கணக்குகள் இவை. வகுப்பு கணக்குக்கும் வாழ்க்கை கணக்குக்கும் ஒரே விதிதான். வகுப்பு கணக்குக்கும் வாழ்க்கை கணக்குக்கும் ஒரே விதிதான். இரண்டிலும் எண்ணங்கள் சரியாக அமைந்துவிட்டால் விடைகள் கிடைத்துவிடும். இரண்டிலும் எண்ணங்கள் சரியாக அமைந்துவிட்டால் விடைகள் கிடைத்துவிடும். கானகத்தில் சீதை காணாமல் போனதற்கு ரீசன் மாரீசன். கானகத்தில் சீதை காணாமல் போனதற்கு ரீசன் மாரீசன். ராவணன் நடத்தினான் காமன், ராமனை நடத்தினான் காமன், ராவணனுக்காக மானானான் மாமன். மாயமானால் சீதை மாயமானாள், மாயமானால் சீதை மாயமானாள். மாரீசன் ராவணன் கூட்டணி ஒரு கொள்கை கூட்டணி. மாரீசன் ராவணன் கூட்டணி ஒரு கொள்கை கூட்டணி. அடைய அடைய வேண்டிய ஒன்றுக்காக ஆறுயிரையே கொடுத்த கொள்கை கூட்டணி. இது ஒரு முற்போக்கு கூட்டணி. இது ஒரு முற்போக்கு கூட்டணி. சீதையை கவர மானாகி முன்னே போ என்று மாரீசனை அனுப்பிய முற்போக்கு கூட்டணி. இது ஒரு சந்தர்ப்பவாத கூட்டணி. இது ஒரு சந்தர்ப்பவாத கூட்டணி. சீதையை கடத்தும் சந்தர்ப்பத்துக்காக வாதம் செய்த சந்தர்ப்பவாத கூட்டணி. வானில் பறக்க விடப்படும் ராட்சத பலூனை ஒரு குண்டூசி குத்தி வீழ்த்துவது போல் ராவணன் என்னும் பிரம்மாண்டத்தை சிற்றின்பம் வீழ்த்தியது. மரம் குடைந்த தும்பி போல அனங்கன் வாடி வந்து வந்து உரம் குடைந்து என்றான் கம்பன். ராவணன் கைலாய மலையே தூக்கினான். கைலாய மலையே தூக்கினான். கை நரம்பில் வீணையை ஆக்கினான். தேவாதி தேவர்களை தாக்கினான். திசையெட்டும் தன்புகழை தேக்கினான். ஆயிரம் மறை பொருள்கள் அறிந்த வாக்கினான். அந்த ஆதி சிவனையே மயங்க வைத்த நாக்கினான். ஆனாலும் என்ன செய்ய, சீதையை ஒரு கணம் சிந்தையில் நோக்கினான். அன்று முதல் அவன் சிற்றின்ப நோய் பிடித்த சீக்கினான். சொல்லினால் சுடுவேன் என்று சொன்னவள் தான் சீதை. சொல்லினால் சுடுவேன் என்று சொன்னவள் தான் சீதை. ஆனால் சொல்லினால் அண்ணனையே சுட்டவள் சூர்பனகை.
சீதை என்னும் மயில் அவள் நிலவு வடித்த வெயில். சீதை என்னும் மயில் அவள் நிலவு வெடித்த மயில். கண்ணலை மொழியில் வைத்தாள், மின்னலை இடையில் வைத்தாள், பின்னலை ஜடையில் வைத்தாள், இன்னலை நடையில் வைத்தாள். சீதை கண்ணலை மொழியில் வைத்தாள், மின்னலை இடையில் வைத்தாள், பின்னலை ஜடையில் வைத்தாள், இன்னலை நடையில் வைத்தாள். அந்த அழகியை அந்த புறத்தில் நீ வைத்து ஆள் என்று ராவணனின் விரக நெருப்பில் விறகை அடுக்கியவள் சூர்பனகை. சீதையால் காது மூக்குகளை இழந்தாள் அங்கே. சீதைக்கு கண் காது மூக்கு வைத்து பேசினாள் இங்கே. வார்த்தைகளே வத்திக்குச்சிகளாக ராவணனுக்கு தீப்பிடித்தது. வார்த்தைகளே வத்திக்குச்சிகளாக ராவணனுக்கு தீ பிடித்தது. ராவணனுக்கும் அந்த தீ பிடித்தது. காமத்தீ என்பது புலன் கண்டு புலன்களில் பற்றும் புலனாகா தீ. காமத்தீ என்பது புலன்களை கண்டு புலன்களில் பற்றும் புலனாகா தீ. கண்ணுக்கு புலனாகா தீ, ஆனால் கண் என்னும் புலனால் பற்றும் தீ. தீ என்றால் புகை எழும். தீ என்றால் புகை எழும். நீங்கள் தீ என்கிற தமிழ் வா எழுத்தையே பாருங்கள், மேலே புகை எழுவது போல ஒரு சுழி இருக்கும். தீ என்ற எழுத்திலும் புகை எழுவதுதான் தமிழின் சிறப்பு. தீ என்கிற எழுத்திலும் புகை எழுவதுதான் தமிழின் சிறப்பு. மன்னிக்கவும், தமிழின் நெருப்பு. காமத்தீயில் எழாது கரும்புகை. காமத்தீயில் எழாது கரும்புகை. காரணம், அதை பற்ற வைப்பது மன்மதனின் கரும்பு கை. இந்தியம் அடக்கி நின்ற எளியவன் மாரீசன். இந்தியம் அடக்கி நின்ற எளியவன் மாரீசன். அவனை சந்தியில் நிறுத்து சாகடித்தவன் ராவணன். நான் செவனேன்னு தானடா இருந்தேன், எந்த வம்பு தும்புக்கும் போனா என்று வடிவேலுவின் வசனம் போல வாழ்ந்தவன் மாரீசன். அவனை உசுப்பேத்தி உசுப்பேத்தி ரணகலமாக்கியவன் ராவணன். நீ எம்ஜிஆர் மாதிரி தகதகன்னு மின்னுகிற தங்கமானாக போ என்றான் ராவணன். மாப்ள மாப்பு வச்சிட்டாண்டா ஆப்பு என்று புலம்பியபடி போனான் மாரீசன். ராவணன் கற்பின் கனலியை தன் கனவில் துணையாக்கினான். அவனை அடைய மாரீசனை பிணையாக்கி பிணையாக்கினான். மாரீசன் தவக்குணத்தை அவகுணத்தோடு இணையாக்கினான். அதற்காகத்தான் ராமன் தன் அம்பை அவன் கதை முடிக்கும் கணையாக்கினான். மாரீசன் ராவணன் ஒரு பொருந்தாத கூட்டணி. மாரீசன் ராவணன் ஒரு பொருந்தாத கூட்டணி. கமண்டலமும் காம மண்டலமும் சேர்ந்த கூட்டணி.
சின்னமானை போட்டு பெரியமானை பிடித்தவன் ராவணன். சின்னமானை போட்டு பெரியமானை பிடித்தவன் ராவணன். ராவணன் மாமனை மானாக்கிய மருமான். மாரீசன் தன்னையே கனகமான் ஆக்கிக் கொண்ட கருமான். தங்கத்துக்கு மயங்குகிறவள் பெண் எனும் தத்துவம் அறிந்தவன் ராவணன். தங்கத்துக்கு மயங்குகிறவள் பெண் எனும் தத்துவம் அறிந்தவன் ராவணன். இப்போதும் இரண்டு நாட்களாய் மனைவி அத்தான் என்று கொஞ்சுகிறாள், சட்டை பொத்தானை பிடித்து குலவுகிறாள் என்றால் நகையோ புடவையோ வாங்க கணவன் செத்தான் என்றுதான் பொருள். அமுது உகுத்தனைய செய்ய வாயிடை, அமுத உகுத்தனைய செய்ய வாயிடை மழலை என் சொல் கிளியின் குளறி மாழ்கி நாயக நீயே பற்றி நல்கலை போலும் என்றாள் சீதை தங்கமானை பார்த்து. கணவன்மார்கள் மாங்கு மாங்கு என்று உழைப்பதெல்லாம் மனைவிமார்கள் நகைகளை வாங்கு வாங்கு என்று வாங்குவதற்காகத்தானே. கணவர்களும் நகைகளை போன்றவர்கள்தான். தாரங்களை அழகாக்குவதற்காக சேதாரங்களை தாங்கிக் கொள்கிறார்கள். மனைவி கழுத்தில் செயின், கணவன் கழுத்தில் பெயின். லட்சத்தை தொட்டுவிட்டதாம் பவுன், லட்சத்தை தொட்டுவிட்டதாம் பவுன். இனி மனைவிக்கு வளையல் தோடு மிஞ்சி, கணவனுக்கு இருக்கும் வேட்டி மட்டும் மிஞ்சி. தங்கத்துக்கும் மானுக்கும் ராமாயண காலத்திலிருந்தே சம்பந்தம் இருக்கிறது போலும். தங்கத்துக்கும் மானுக்கும் ராமாயண காலத்திலிருந்தே சம்பந்தம் இருக்கிறது போலும். இப்போதும் எங்கள் சென்னையில் நகைக்கடைகள் எல்லாம் உஸ்மான் சாலையில் தான் இருக்கின்றன. சாகின்ற நிலையிலும் கூட்டணி தர்மத்தை மீறாதவன் மாரீசன். சாகிற நிலையிலும் கூட்டணி தர்மத்தை மாறாதவன் மீறாதவன் மாரீசன். அதர்ம கூட்டணி என்றாலும் தர்மத்தை காத்தவன் மாரீசன்.
அதர்ம கூட்டணியில் தான் தர்மம் அதிகம். அண்டர் கான்ட்ராக்டில் மாற்றம் இல்லை.
விரல் வித்தை காட்டினான் ராமன், வீழும் போது குரல் வித்தை காட்டினான் மாரீசன். விரல் வித்தை காட்டினான் ராமன், வீழும் போது குரல் வித்தை காட்டினான் மாரீசன். அறிந்து கொண்டான் ராமன் சதியை, அறிந்து கொண்டான் ராமன் சதியை. அதற்குள் கவர்ந்து விட்டான் ராவணன் அவன் சதியை. அனைத்துக்கும் காரணம் மான் பற்று, அனைத்துக்கும் காரணம் மான் பற்று. அதனால்தான் சிறைப்பட்டாள் சீதை மான் பற்று. எவரோடு கூட்டணி வைக்கிறோம் என்பது முக்கியமல்ல, எதற்காக கூட்டணி வைக்கிறோம் என்பதுதான் முக்கியம். காலும் செருப்புமாக இருப்பதல்ல, பாலும் நீருமாக கலப்பதல்ல, கோலும் குரங்குமாக மிரள்வதல்ல, நூலும் ஊசியுமாக இணைவதுதான் கூட்டணி.
தனித்தனியாக கிடக்கும் ஊசியும் நூலும் ஒன்று சேர்வது, தனித்தனியாக கிடக்கும் ஊசியும் நூலும் ஒன்று சேர்வது மனிதர்களுக்கு மானம் காக்கும் ஆடைகளை தைத்துக் கொடுக்கத்தானே. நமக்கு ஆடைகள் தைப்பதனால் அவைகளுக்கு ஒன்றும் ஆதாயம் இல்லை. நமக்கு ஆடைகள் தைப்பதனால் அவைகளுக்கு ஒன்றும் ஆதாயம் இல்லை. ஆனாலும் அவை ஒட்டி உறவாடுவதெல்லாம் நம் கிழிசல்களை ஒட்டி அழகாக்கத்தானே. ஊசிகளுக்கும் உண்டு காது, ஊசிகளுக்கும் உண்டு காது. ஆனால் அதில் கண்டிலிருந்து நூல் நுழையுமே தவிர கண்டதெல்லாம் நுழையாது. நூல் மட்டும் நுழைவதனால்தான் ஊசி எப்போதும் முன்னேறிக் கொண்டே இருக்கிறது. நூல் மட்டும் நுழைவதனால்தான் ஊசி எப்போதும் முன்னேறிக் கொண்டே இருக்கிறது. ஊசி இல்லை என்றால் நூலுக்கு மதிப்பில்லை, நூல் இல்லை என்றாலும் ஊசிக்கு மரியாதை இல்லை. அதனால்தான் நூல் அருந்துவிட்டால் ஊசி நகர்வதே இல்லை. நூல் அருந்துவிட்டால் ஊசி நகர்வதே இல்லை. அறுத்ததை மீண்டும் சேர்த்துக் கொள்ளாமல் அது நடப்பதே இல்லை. முன்பக்கம் கூர்மை, பின்பக்கம் நீர்மை, வளைந்து விடாத நேர்மை. முன்பக்கம் கூர்மை, பின்பக்கம் நீர்மை, வளைந்து விடாத நேர்மை, இவை ஊசி குணங்கள். அழுக்காகா தூய்மை, வளைந்து கொடுக்கும் தாய்மை, ஊசி வழி மட்டும் நடக்கும் வாய்மை, இவை நூல் குணங்கள். அம்பை போல வன்மை குண ஊசியானவன் ராமன். அம்பை போல வன்மை குண ஊசியானவன் ராமன். பஞ்சில் பிறந்த மென்மை குண நூல் போன்றவள் சீதை. காம கத்தரிக்கோள்களால் வெட்டுப்பட்டு கிடந்த சமூகத்தை, காம கத்தரிக்கோள்களால் வெட்டுப்பட்டு கிடந்த சம சமூகத்தை காதல் இல்லறம் எனும் கண்ணிய ஆடையாய் தைத்துக் கொடுக்க ஊசியும் நூலுமாய் ஊர ஊர்வலம் வந்தவர்கள் ராமனும் சீதையும். ஒரு நாளும் தடம் புரண்டு அந்த ஊசி போகாது. ஒரு நாளும் தடம் புரண்டு அந்த ஊசி போகாது. அந்த ஊசியின் நெறியில் நாமும் சென்றால் நம் வாழ்க்கை ஊசி போகாது. நன்றி, வணக்கம்.
மாரீசன் ராவணன் கூட்டணியில் நெறியிலா அரக்கர் வேந்தன் நெருப்பூக்கும் கற்பினாலே முறையறக் கவர்வன் என்று முனைந்திட்ட வேளை மாமன் அறிவுரை பகர்ந்தான் கேளான். மாமனை ராவணன் சொன்னான், மறுத்தனை எனப்பெறினும் நின்னை வடிவாளால் ஒருத்து மனம் உற்றது முடிப்பன் மனம் ஒழிகல்லேன்.
மிரட்டி பணிய வைத்து கூட்டணிக்கு ஆள் சேர்த்தல் இன்று நேற்றல்ல தொன்று தொட்டு நடக்கிறதோ? இது நிற்க நாம் நாம் தொடர்வோம். ராமனும் சுக்ரீவனும் கிட்கிந்தா காண்டத்தில் தொடங்கி இறுதி மட்டும் தொடர்ந்த கூட்டணிதான். கூட்டணியின் கதை சொல்ல வருகின்றார்.